நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் சிவம் திருநீர் அணியலாம். உங்கள் கோயில்களுக்கும் வாங்கி கொடுத்து இறையருள் பெறலாம். ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் என்னுடைய அருமை நண்பர் வீரகதிரவன் சொன்னார்கள், நகரத்தாருடைய நெருங்கிய தொடர்புடையவர்கள், இவங்கெல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்கடா, ஒரு காலம் உங்கள் கொதித்து எழமாட்டார்கள் என்று சொன்னார்கள். ஏனென்றால் நம்முடைய சமுதாய பற்று மிகவும் குறைவு. அந்த சொத்தினுடைய மதிப்பு கைட்லைன் வேல்யூ இரநூத்தி நாற்பது கோடி, மார்க்கெட் வேல்யூ கிட்டத்தட்ட நானூறு கோடி. இந்த பனிரெண்டு பத்திரிகைகளில் செய்திகள் எவ்வளவு தூரம் வந்தது, எவ்வளவு நகரத்தார்கள் வந்தார்கள் என்று பார்க்கக்கூடிய பத்திரிகைகள் வந்த ஒரே பத்திரிகை ஆசிரியை தனவணியனைச் சேர்ந்த நற்பணி நாயகன் திரு வி என் செட்டி வள்ளியப்பண்ணன் அவர்கள் மட்டும்தான் வந்தார்கள். கமிஷனர், வாரணாசி கமிஷனர் சொல்கிறார், உங்களுடைய காசி சத்திரத்தில் இருந்து வேலை பார்க்கிறவர்கள் இரண்டு சம்பளம் பெறுகிறார்கள். ஒன்று சத்திரத்தில் இருந்து காலதாமதமாக கொடுக்கப்படுகின்ற சம்பளம், மற்றொன்று உங்களுடைய இனத்தான் முன்னா அவர்களால் சரியாக இருபத்தி ஐந்தாம் தேதி கொடுக்கக்கூடியது. பிப்ரவரி மாதம் கூட முன்ன பின்ன வரும், சரியாக சம்பளம் கொடுக்கக்கூடிய இரண்டாவது நம்பர் முன்னா என்று. அந்த அளவுக்கு அங்கே வேலை பார்க்கின்ற நகரத்தாரும் யார் வர்றா எங்கே போறா என்ன விஷயத்தையும் சொல்லிக் கொண்டு இருக்கின்ற சூழ்நிலையில் உயிரை பணயம் வைத்து முன்னின்று இந்த சொத்தை மீட்டு கொடுத்த திரு மூசோ அழகப்பண்ணன் அவர்களுக்கும் டிஎஸ்பி முத்துக்குமார் அவர்களுக்கும் இந்த சமுதாயம் பெருமை பெரும் கடமைப்பட்டு உள்ளது. ஒரு வழக்கறிஞருடைய வாழ்க்கை அந்த காலத்தில் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. முதல் பகுதி நோ ஒர்க் நோ மணி, இரண்டாம் பருவம் மோர் ஒர்க் நோ மணி, மூன்றாம் பருவம் நோ ஒர்க் மோர் மணி. நகரத்தார் சமுதாயத்தில் மட்டுமில்லை, ஒவ்வொரு குடும்பத்திலேயும் ஒவ்வொரு சமுதாயத்திலேயும் குடும்பம் என்பது பேசிக் நியூக்ளியஸ். அந்த குடும்பத்தை தீர்மானிக்கிற பொறுப்பு நகரத்தாரில் சீமை சமத்தியிலான ஆட்சிகள் வசம் உள்ளது. நான் நீதியரசராக ஆக வேண்டும் என்று நான் பெரும் முயற்சி எடுத்தேன். அது அக்ரி சொக்கலிங்க என முதற்கொண்டு எல்லாருக்கும் தெரியும். பல்வேறு காரணங்களாலும் நான் இதே நேரத்தில் நான் வேறொரு சமுதாயத்தில் பிறந்திருந்தால் நான் நீதிபதி ஆயிருப்பேன் என்பதை வருத்தத்துடன் பதிவு செய்ய விரும்புகின்றேன்.
என்னுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருந்தது வேறு யாரும் கிடையாது, என் சமுதாயத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்களே. தெய்வப்பற்று மிகுந்த நகரத்தார் பெருமக்களே, என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் என்ற இந்த சிறப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ள மதுரை நகரத்தார் சங்கத்தினருக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மதுரை நகரத்தார் சங்கத்தின் கீழ் அமைந்துள்ள இந்த திருப்பரங்குன்றம் இந்த அருமையான விடுதியை கட்டித்தந்த பெருமகனார், இன்று குத்துவிளக்கை ஏற்றி வைத்த பெருமகனார், என்னை நீதிபதியாக பார்க்க வேண்டும் என்று என்னுடைய தகப்பனார் ஸ்தானத்தில் இருந்து முயற்சி செய்த பெருமகனார், காசி சத்திரத்தினுடைய முன்னாள் நிர்வாகி, நான் இன்று உங்கள் முன்னிலையிலே சொத்துக்களை மீட்டவன் அல்லது மீட்டு கொண்டிருக்கின்றேன் என்று நகரத்தார் மத்தியிலே பரவுகின்ற செய்திக்கு அடிப்படையாக திகழ்ந்து எங்களுக்கு தினந்தோறும் ஆலோசனை வழங்கி எப்படி கொண்டு செலுத்த வேண்டும் என்ற ஆலோசனை வழங்கும் திரு அக்ரி சொக்கலிங்கன் அவர்களே, அவர்கள் வளையப்பட்டியை சார்ந்தவர்களாக இருந்து வளையப்பட்டியிலே சூனாப்பானா சொக்கலிங்கம் என்று சொன்னால் யாரும் அவர்களை அறிய மாட்டார்கள். அக்ரி சொக்கலிங்கம் என்று சொன்னால்தான் செட்டிநாடே அவரை அறியும். அந்த அக்ரி என்ற பட்டத்தை தந்தது அரசர் குடும்பத்தை உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம் என்றால் அதற்கென்று தனி பெருமை உண்டு. அதை எங்களுடைய அண்ணன் அக்ரி சொக்கலிங்கன் அண்ணன் அவர்களும் அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நான் நம்புகின்றேன். பல்கலைக்கழகம் என்ற சொல்லை அறியாத காலகட்டத்தில் இந்த இனத்தை சார்ந்த ஒரு குடும்பம் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்து ஆயிரக்கணக்கான அல்ல, செட்டிநாட்டில் பெரும்பகுதியானவர்களுடைய படிப்புக்கு உறுதுணையாக இருந்த அந்த பல்கலைக்கழகம் காலம் கடந்து ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் ஒவ்வொரு பல்கலைக்கழகம் உருவாகி கொண்டு இருக்கின்ற காலத்தில் அந்த பல்கலைக்கழகம் நகரத்தாருடைய பிடிமானத்தில் இருந்து, நகரத்தாருடைய குடும்பத்தில் இருந்து சென்று விட்டது என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். நாம் தெய்வப்பற்று மிகுந்தவர்கள், ஆனால் நகரத்தார்களிடையே பற்று மிக மிக குறைவு. என்னுடைய அருமை சகோதரர் என்னுடன் இணைந்து என்னுடைய அலுவலகத்தில் பணியாற்றுகின்ற அருண் சுவாமிநாதன் அவர்கள் வந்துள்ளார்கள். உங்களுக்கெல்லாம் சட்டம் பயில்வது எப்படி என்பதை விளக்குரையாற்றுவதற்காக வந்துள்ளார்கள். இன்று நீதிமன்றத்திலேயே மதுரையிலேயே ஒரு முக்கிய வழக்கறிஞராக உள்ளவர்கள்.
அந்த பல்கலைக்கழகம் அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும் போது என்று சொல்லும் பொழுது இப்பொழுது இருக்கின்ற அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் என்னுடைய அருமை நண்பர் வீரகதிரவன் சொன்னார்கள், நகரத்தாருடைய நெருங்கிய தொடர்புடையவர்கள், இவங்கெல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்கடா, ஒரு காலம் உங்கள் கொதித்து எழமாட்டார்கள் என்று சொன்னார்கள். ஏனென்றால் நம்முடைய சமுதாய பற்று மிகவும் குறைவு. கன்னியாகுமரியிலே வழக்கறிஞர் சங்கத்திலே இருவேறு சமுதாயத்தினருக்கு இடையிலே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு காவல்துறையிலேயே ஒரு பதிவு ஏற்பட்டால் உடனே அதனுடைய தாக்கம் மற்ற வழக்கறிஞர் சங்கத்திலே இருக்கும். ஆனால் இன்று நம்முடைய சமுதாயத்தினுடைய பற்று மிக மிக குறைவு. காசி சத்திரத்தினுடைய சொத்து மீட்பிற்கு வித்துவிட்டவர் என்னுடைய ஆசான் திரு V N C T Valliappan அவர்கள். தாரகேஸ்வரத்தில் அதை பற்றி முழங்கினார்கள். எப்படியாவது சிக்கரா நந்தவனத்தினுடைய சொத்தை மீட்க வேண்டும் என்று விடாப்பிடியாக இருந்தோம். வழி நடத்தினார்கள். முதல் முதலாக நகரத்தார் சங்கத்தினுடைய செயலாளர் மெய்யப்பண்ணன் அவர்களை அழைத்து கொண்டு அவர்களை காஸ்மோபாலிட்டன் கிளப்பில் திரு V N C T Valliappan அவர்கள், அந்த இரும்பு மனிதர், கோட்டையூர் தந்த மூசு அழகப்பனை கண்டு பேசினார்கள். திருக்கடையூர் கோயில் கும்பாபிஷேகம் முடிந்த பின் அந்த காரியத்தை முடித்துவிட்டு தான் அடுத்த வேலை என்று சொன்னார்கள். அந்த இரும்பு மனிதர் தன் துணைவியாரோடு தொடர்ந்து பதினேழு நாள் அங்கு இருந்து சொத்தை மீட்காமல் நான் வாரணாசியை விட்டு கிளம்ப மாட்டேன் என்று சொன்னார்கள். அந்த இனப்பற்று ஒவ்வொருவருக்கும் இருந்திருந்தால் நாம் இன்று நம்முடைய பொது சொத்துக்களை அவலத்தை மீட்டிருந்து அதனுடைய ஐம்பது சதவீதத்தை மட்டும் நான் பயன்படுத்தினால் இந்த சமுதாயத்தின் உள்ள அடித்தளத்தில் எந்த விதமான ஒரு சிக்கலும் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இருக்காது என்பதை நான் வலிமையாக பதிவு செய்ய விரும்புகின்றேன். காவல்துறை கண்காணிப்பாளர் பேட்டி கொடுக்கின்றார். தமிழகத்திலிருந்து இங்கே தெய்வீக பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணிலிருந்து தெய்வீக பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து, அதனுடைய மதிப்பு இருநூத்தி நாற்பது கோடி என்று. நம்மளுடைய பத்திரிகைகள் பன்னெண்டு பன்னெண்டு பத்திரிகைகள் இருக்கின்றன. நாம் இங்கு எல்லோரும் அமைந்திருக்கிறோம் என்றால் நகரத்தார் இனப்பற்றினுடைய இலை நூலிலையின் காரணமாக இங்கு எல்லோரும் கூடியிருக்கின்றோம். எதிர்வரும் சமுதாயத்தினரை நாம் செதுக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இங்கு கூடியிருக்கின்றோம். என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம், கடன் வசதி பெற வேண்டியது எப்படி என்பதை பற்றி அந்த சொத்தினுடைய மதிப்பு கைட்லைன் வேல்யூ இரநூத்தி நாற்பது கோடி, மார்க்கெட் வேல்யூ கிட்டத்தட்ட நானூறு கோடி. இந்த பனிரெண்டு பத்திரிகைகளில் செய்திகள் எவ்வளவு தூரம் வந்தது, எவ்வளவு நகரத்தார்கள் வந்தார்கள் என்று. எங்களுடைய செயற்குழு உறுப்பினர் திருநகர் நகரத்தார் சங்கத்தை சார்ந்த அருமை அண்ணன் திரு சிவா அவர்களால் இங்கு இருக்க முடியவில்லை. என்னன்னே எடுத்துட்டீங்களா, நீங்கள் எப்போ சொல்கிறீங்க, நான் உடனே புறப்பட்டு வர்றேன்னு சொல்லி உடனடியாக கிளம்பி வந்தார்கள். அவங்க எடுத்தாங்களா இல்லையான்னு பார்க்கக்கூடிய பத்திரிகைகள் வந்த ஒரே பத்திரிகை ஆசிரியை தனவணியனை சேர்ந்த நற்பணி நாயகன் திரு வி என் செட்டி வள்ளியப்பண்ணன் அவர்கள் மட்டும்தான் வந்தார்கள். நான் கூட சொன்னேன், மதுரை நகரத்தார் சங்க செயலாளர்கிட்ட கூப்பிட்டு உண்மையிலே எடுத்துட்டோம்னு சொல்லி. ஏன்னா அதை நம்பக்கூடிய அளவில் செயல்பாடுகள் கிடையாது. கமிஷனர், வாரணாசி கமிஷனர் சொல்கிறார், உங்களுடைய காசி சத்திரத்தில் இருந்து வேலை பார்க்கிறவர்கள் இரண்டு சம்பளம் பெறுகிறார்கள். ஒன்று சத்திரத்தில் இருந்து காலதாமதமாக கொடுக்கப்படுகின்ற சம்பளம், மற்றொன்று உங்களுடைய இனத்தான் முன்னா அவர்களால் சரியாக இருபத்தி ஐந்தாம் தேதி கொடுக்கக்கூடியது. பிப்ரவரி மாதம் கூட முன்ன பின்ன வரும், சரியாக சம்பளம் கொடுக்கக்கூடிய இரண்டாவது நம்பர் முன்னா என்று. அந்த அளவுக்கு அங்கே வேலை பார்க்கின்ற நகரத்தாரும் யார் வர்றா, எங்கே போறா, என்ன விஷயத்தையும் சொல்லிக் கொண்டு இருக்கின்ற சூழ்நிலையில் உயிரை பணயம் வைத்து முன்னின்று இந்த சொத்தை மீட்டு கொடுத்த திரு மூசோ அழகப்பண்ணன் அவர்களுக்கும் டிஎஸ்பி முத்துக்குமார் அவர்களுக்கும் இந்த சமுதாயம் பெருமை பெரும் கடமைப்பட்டுள்ளது. ஏன் இதை சொல்ல விரும்புகிறேன் என்றால், ஐயா பக்கத்தில் உட்கார்ந்திருந்தாங்க, நான் என்னை அறிமுகப்படுத்திக் கொண்டேன். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், காசி சத்திரத்தில் மிகவும் நேர்த்தியாக சுத்தமாக நிர்வாகம் செய்யப்படுகின்றது என்று. அவங்க சோம வள்ளியப்பனை எழுதின ஒரு புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு படித்துக் கொண்டிருந்தார்கள். You are extraordinary என்று என் உள்மனது சொன்னது. அங்கு ஆரம்பித்தால் அந்த இறுதி வரை உள்ளவர்களும் எக்ஸ்ட்ராடினரியான நண்பர்கள், ஒவ்வொரு நகரத்தார்களும் எக்ஸ்ட்ராடினரியான நபர்கள். முன் வரிசையிலே கடைசியாக உட்கார்ந்திருக்கிறார் ஒரு பெண்மணி. பெருமைக்குரிய வேந்தன்பட்டியிலே இரண்டு மடங்கள் உண்டு. ஒன்று கார்த்திகை மடம், அவருடைய பேத்தி அவர்கள் நூறாண்டு காலமாக அந்த குடும்பம் மேலவட்டகையில் எக்ஸ்ட்ராடினரியாக ஒவ்வொரு கார்த்திகைக்கும் தங்கு தடையின்றி அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு எது பேசினாலும் சாட்சியோட பேச வேண்டியிருக்கு, இல்லைன்னா ரெக்கார்ட் பண்ணி பேச வேண்டியிருக்கு. அண்ணன் காமிச்சாங்க, நானூற்றி இருபத்தி ஏழு கழுத்தூர் நான் படைக்கிறதுக்கு வைக்கிறேன் ராமசாமி அப்படின்னாங்க. நான் அந்த வழக்கறிஞராக இருக்கிற பாதுகாப்பாக இருக்குமான்னு கேட்டேன். ஒரு பிளானிங்கோடு இருக்கும்னாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு நமக்கு சமுதாய பற்று எந்த அளவில் இருக்கின்றது என்று பார்த்தால் இனிமேல் தான் அந்த சமுதாய பற்று வளர வேண்டும் என்று சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அயோத்தியிலே திரு ராங்கியம் சிவா அண்ணன் அவர்களும் இங்கு வந்துள்ள கே என் எஸ் அண்ணன் அவர்களும் இருந்து அரும்பாடுபட்டு அந்த சொத்துக்களை மீட்பதற்கு உறுதுணையாக இருந்து வருகிறார்கள். இப்பொழுது எந்த இடத்துல சத்திரம் அமைந்திருக்கிறோ அதற்கு பின்னாடி ரெண்டு ஏக்கர் நிலம் நம்மளுடைய ஐயாக்கள் முன்பாகவே வாங்கி வைத்துள்ளார்கள். அந்த சொத்தை எடுப்பதற்குரிய வேலைகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. அரும்பாடுபட்டு சிக்கனமாக வாழ்க்கையை நடத்தி நாம் தெய்வத்திற்காகவும் தர்ம சத்திரங்களுக்காகவும் சேர்த்து வைத்து கொடுத்த பணங்கள் இன்று முறையாக எதிர்வரும் சங்க சமூகம், எதிர்வரும் சந்ததியினர்கள் அதை பயன்படுத்த வேண்டும். இந்த சூழ்நிலையில் இந்த சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் முதலில் நம்முடைய சமுதாயத்தில் ஒற்றுமை வேண்டும், அதற்கு சமூக பற்று வேண்டும். ஏஆர்லியா இருந்தாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் குறைந்தது ஒரு பத்து குழந்தைகளுக்காவது சீட்டு வாங்கி கொடுப்பாங்க. இப்போ நீதியரசர் சொக்கலிங்கம் ஐயா இருக்காங்க. இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு பெரிய செல்வந்தர்களையும் கல்வி கல்லூரிகளை நிறுவி நடத்துகின்றவர்களையும் அணுகி உதவி செய்ய தயாராக இருக்கிறார்கள். இதேபோல் அடுத்த ஒரு நீதிபதி வர வேண்டும் அப்படி என்றால் இங்கு வந்துள்ள அருண் சாமிநாதனை போல் நாம் அவர்களை ஒரு நீதிபதியாக உருவாக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் உறுதிமொழி எடுத்து அவரை நீதிபதி பதவியில் அமர்த்தினால் அவர் இந்த சமுதாயத்துக்கு செய்ய கடமைப்பட்டுள்ளார், சமுதாயத்துக்கு செய்வார். அப்பொழுதுதான் அந்த சமுதாயம் முன்னேறும். ஒரு சில நீதிபதிகளுடைய பேரை நான் இங்கு குறிப்பிட விரும்பவில்லை. மதுரை நீதிமன்றத்திலேயே இந்த சமுதாயத்தினுடைய அமைப்பு அவருடைய சமுதாயத்திலிருந்து அடுத்து நீதிபதியை யாரை கொண்டு வரலாம் என்று திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்று சட்ட அமைச்சர் நம் சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் நினைத்தால் எவ்வளவோ உதவி செய்யலாம். அவர்களையெல்லாம் நகரத்தார் சங்கம் போன்ற அமைப்புகள் அவர்களை ஈடுபடுத்தி இது மாதிரி ஒரு நீதியரசர்களை உருவாக்குவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று மிக அன்புடனும் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கின்றேன். இன்று இருக்கின்ற அமைச்சர்களே சட்டத்துறையை சார்ந்தவர் திரு ரகுபதி அண்ணன் அவர்கள் இந்த சமுதாயத்தை பற்றி நன்கு அறிந்தவர்கள். நம்முடைய குழந்தைகள் மிகவும் நேர்மையானவர்கள், நாணயமானவர்கள், நெறி பெறலாதவர்கள். அவருக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் காண்பித்து வாய்ப்பை பெற்றுத்தர வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இப்பொழுது இங்கு வந்துள்ள நகரத்தார் டிவி உரிமையாளர்களுக்கும் எங்களுடைய காசி சத்திரத்திற்கு உறுதுணையாக இருக்கின்ற அன்பர்களுக்கும் திரு தேவகோட்டை அப்போலோ கார்த்தி அவர்களுக்கும், அடுத்து காசி சத்திரத்தினுடைய முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் நகரத்தார் சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இரண்டே இரண்டு நிகழ்வுகளை மட்டும் சொல்லி என்னுடைய வாழ்த்துரையை முடிக்க நான் முடிவு செய்துள்ளேன். என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் என்பதற்கு என்னுடைய அருமை அண்ணன் திரு விஎன்சிடி வள்ளியப்பன் அவர்கள் நான்கு எலிமெண்ட்ஸ் சொன்னார்கள். ட்ரீம், சாய்ஸ், இந்த டிசிஷன் மேக்கிங். இந்த டிசிஷன் மேக்கிங் தான் ரொம்ப முக்கியம். இந்த டிசிஷன் மேக்கிங் நம்மளுடைய நகரத்தார் சமுதாயத்தில் யார் கையில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா சீமச்சமத்தி ஆட்சிமார்கள் கையில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஒரு பெண்ணை வைத்திருக்கின்ற நகரத்தார் தம்பதியினர் எப்படி மாப்பிள்ளை பார்ப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தன் மகளை காலையில் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்து அன்னைக்கு சமைக்கிறதுக்கு அந்த மாப்பிள்ளை காய்கறி வாங்கி கொடுக்கணும். காய்கறி வாங்கி கொடுத்துட்டு பத்து மணிக்கு அவர் வேலைக்கு போகணும். அஞ்சு மணிக்கு திருப்பி மகளுக்கு வரும்போது பூ எல்லாம் வாங்கிட்டு வரணும். ஏழு மணிக்கு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வெளியில் கூட்டிகிட்டு போகணும். வீட்டில் அடுத்த திருமணம் நடந்தால் மாப்பிள்ளை பதினஞ்சு நாள் தோதா லீவு போட்டு வரக்கூடிய உத்தியோகமாக இருக்கணும். வருஷத்துக்கு ஒரு முறை தன் மகளை சுற்றுலா தலங்களுக்கு பதினஞ்சு நாள் வேலை பார்க்குற நிறுவனத்திலே ஊதியத்தோட எல்எஃப்சி போட்டு கூட்டிகிட்டு கொண்டு போகிற உத்தியோகமாக இருக்கான்னு தான் மொத மொத எந்த ஒரு நகரத்தாரும் பார்ப்பாங்க. ஆட்சிமார்களும் அதை தான் விரும்புவாங்க. அது என்ன தொழில்னு தெரியுமா? நகரத்தார் சங்கத்தில் செயலாளராக இருக்காங்க பார்த்தீங்களா, திரு மெய்யப்பன் அவர்கள் பணியாற்றுகின்ற பேங்க் உத்தியம். அப்படித்தான் விராச்சலை சிங்காரஞ்செட்டியார் அவர்கள் எங்கள் உமாச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது அப்படித்தான் மாப்பிள்ளை பார்த்தாங்க. அதனால் எங்கள் அம்மா வடக்கு சித்திரை வீதியிலிருந்து பேங்க் டைம் முடித்த பிறகு யானைக்கல்ல பெங்களூர் தக்காளி பழமும் மஷ்ரூமும் வாங்கிட்டு போவாங்க. அந்த காலத்தில் அப்படித்தான் பார்த்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில். அப்போ அந்த மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்கணும்? பேங்க்கில் வேலை பார்க்கணும்னா பேங்க்கு உத்தியோகத்தில் சேரக்கூடிய படிப்பாக இருந்தது. இந்த காலத்தில் உள்ள நிலைப்பாட்டில் ஆட்சிமார்கள் எந்த மாதிரியான மாப்பிள்ளை தன்னுடைய மகளுக்கோ பேத்திக்கோ விரும்புகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சுயமாக சம்பாதிக்கணும், மாதம் முப்பதாம் தேதி ஆகணும்னா அந்த மாப்பிள்ளை சம்பளம் வாங்கணும், மாமனாட்டை போய் நிற்கக்கூடாது, தன் தகப்பனாட்டை போய் பணம் கேட்டு நிற்கக்கூடாது, காலையில் பத்து மணிக்கு போயிட்டு சாயங்காலம் வரணும், நைட்டு வரும்போது டிஃபனை வாங்கிட்டு வந்துடணும், காலையில் போகும்போது மகமுடிக்கும் சேர்த்து டிஃபனை வாங்கி கொடுத்துடணும். அப்படின்னா அது ஐடி உத்தியோகம். இப்படி இருந்தால் வக்கீல் மாப்பிள்ளையை தேடுவாங்களா? தேட மாட்டாங்க. நானும் தப்பிச்சேன், எங்கள் சுவாமிநாதனும் தப்பிச்சிட்டார். ஏன்னு கேட்டால், ஒரு வழக்கறிஞருடைய வாழ்க்கை அந்த காலத்தில் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. முதல் பகுதி நோ ஒர்க் நோ மணி, இரண்டாம் பருவம் மோர் ஒர்க் நோ மணி, மூன்றாம் பருவம் நோ ஒர்க் மோர் மணி. அப்போ முதல் பருவத்தில் நோ ஒர்க் நோ மணினா இந்த வக்கீலுக்கு சேர்ந்த உடனே எந்த ஓரமும் தெரியாது. கோர்ட்டில் ஜட்ஜி வந்துட்டாருன்னு பார்க்க சொல்லுவாங்க. அப்போ அவருக்கு எந்த விதமான வருமானமும் வராது. அப்படி எந்த வித வருமானமும் வராத ஒரு மாப்பிள்ளைக்கு தன் மகளை கொடுத்தா அவர் என்ன பண்ணுவார்? அப்போ வக்கீல் மாப்பிள்ளை வேண்டாம். This is what called as decision making. எங்கள் அண்ணன் சொன்னது ட்ரீம்ஸ், சாய்ஸ், டிசிஷன் மேக்கிங். அடுத்து ரீசண்டாக ஒரு நல்ல மாப்பிள்ளை சென்னையில் ஒரு பெரிய ஹோட்டலில் செஃப்பாக ஜாயின் பண்ணி இன்றைக்கி மேனேஜ்மெண்ட்டில் இருக்கார். அவருக்கு லட்சம் ரூபா சம்பளம். இதை நான் பொண்ணு வீட்டில் சொன்னேன். பொண்ணுக்கு அப்பச்சி சொன்னார், இது பரவாயில்லண்ணே, என் மகளுக்கு சமைக்க தெரியாது, மாப்பிள்ளையாவது செஃப்பாக இருக்கார், நான் எங்கள் ஆச்சிகிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு. அந்த ஆச்சி அவள் ஆத்தாட்ட கேட்டுச்சான். அவள் ஆத்தா சொன்னாங்களாம், நாளைக்கு தா நம்ம இத்தனை பவுன் இத்தனை நகை போட்டு செய்கிறோம், மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாங்கன்னு என்னைய உங்கள் சின்னத்தாலே கேட்டால் அவன் சமயக்கார வேலை பார்க்குறான்னு நான் சொல்லலாமா? நம்ம ம பேத்திக்கு சமைக்க சரியாட்டினாலும் பரவாயில்ல, நம்ம செவ்வூர் பாண்டிகிட்ட சொல்லியோ அல்லது ராங்கியம் சிவானன்ட்ட சொல்லியோ ஒரு சமயக்காரால கொண்டு வந்து சேர்த்து விடுவோம். ஆனால் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிற மாப்பிள்ளை நமக்கு வேண்டாம். இதே சமுதாய சிந்தனையில் காசிச்சத்திர தேர்தலுக்காக திருவான்மியூருக்கு நானும் எங்கள் அம்மா மெய்யப்பம்மானும் போனோம். அங்கே மேலைச்சூரியைச் சேர்ந்த வானொலி ஜெயங்கொண்டானுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அழகான பேர் பலகை போட்டிருந்தது, செட்டிநாடு உணவகங்கள் கிடைக்கும் சொல்லி, அதில் இளநீர் பாயாசம் கிடைக்கும் சொல்லி. அம்மா சொன்னாங்க, இது என் மகனோட படித்த பையன் வச்சிருக்கேன், அவன் பிஇ முடிச்சிருக்கான்னு சொல்லி. ஆக கல்யாணத்துக்கு பிறகு நம்ம என்ன வேணாலும் தொழில் பண்ணலாம். நகரத்தார் சமுதாயத்தில் மட்டுமில்லை, ஒவ்வொரு குடும்பத்திலேயும் ஒவ்வொரு சமுதாயத்திலேயும் குடும்பம் என்பது பேசிக் நியூக்ளியஸ். அந்த குடும்பத்தை தீர்மானிக்கிற பொறுப்பு நகரத்தாரில் சீமை சமத்தியிலான ஆட்சிகள் வசம் உள்ளது. அந்த ஆட்சிகள் என்ன படிப்பு படித்த மாப்பிள்ளை வேணும் என்று தீர்மானிக்கிறார்கள். ஏனென்று கேட்டால் சுயநலத்தில் தன் மகள் நல்லா இருக்க வேண்டும், நம்மளுடைய பேத்தி நல்லா இருக்க வேண்டும் என்று. அதை பொறுத்து இந்த வகுப்புகளும் இந்த கோர்ஸுகளும் அமைகின்றன. நான் என்ன பண்ணேன்னா டிஃபார்ம் படித்தேன். எங்கள் அப்பச்சி மருந்து கடை வச்சுருந்தாங்க. ட்ரக் இன்ஸ்பெக்டருடைய தொல்லை தாங்காமல் அப்பச்சி நீ டிஃபார்ம் தான் படிக்கணும்னாங்க. டிஃபார்ம் படித்தேன். படித்த ஆறு மாதம்தான் அந்த மருந்து கடையில் கையெழுத்து போட்டேன். அதுக்கு பிறகு நான் பல்வேறு காரணங்களுக்கு இடையே இந்த வக்கீல் தொழிலுக்கு வந்தேன். சட்டப்படிப்பு படித்து வக்கீல் தொழிலுக்கு வந்தேன். அது வந்த பிறகு அரசு சிறப்பு வழக்கறிஞராக இருந்தேன். நான் நீதியரசராக ஆக வேண்டும் என்று நான் பெரும் முயற்சி எடுத்தேன். அது அக்ரி சொக்கலிங்க முதற்கொண்டு எல்லாருக்கும் தெரியும். பல்வேறு காரணங்களாலும் நான் இதே நேரத்தில் நான் வேறொரு சமுதாயத்தில் பிறந்திருந்தால் நான் நீதிபதி ஆயிருப்பேன் என்பதை வருத்தத்துடன் பதிவு செய்ய விரும்புகின்றேன். என்னுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருந்தது வேறு யாரும் கிடையாது, என் சமுதாயத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்களே. நான் காசி சத்திரத்தில் இந்த வேலை பார்த்ததுனால எனக்கு சிறப்பு அரசு வழக்கறிஞர் பதவி கிடைக்காமல் போய்விட்டது. இதை ஐசிஐசிஐ மெய்யப்பன் எனக்கு தெரியும்.
ஸ்பெஷல் கவர்மெண்ட் பிளீடராக திருப்பி நான் கண்டினியூ பண்ணணும்னு விரும்பினேன். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏற்கனவே நான் பத் ஐந்தாண்டு காலம் நான் அரசு சிறப்பு வழக்கறிஞராக இருந்தேன். அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் காசி சத்திர சொத்துக்களை மீட்பதற்காக பிஜேபியோட தொடர்பு வைத்திருந்தீர்கள், அதனால் உங்களுக்கு இந்த பதவி கொடுக்கப்பட மாட்டாது என்று. என் மகள் சொன்னால், காசி விஸ்வநாதர் உன்னை அருள் புரியல, உன்னை தண்டனை கொடுத்தார் அப்படின்னா. ஏனென்று கேட்டால் அதற்கு பின்னாலுமே இந்த சமுதாயத்தில் ஒரு சிலர் இவர் என்ன வருவது என்ற காரணத்தால் இன்று இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் என்றால் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், சமுதாய பற்று வேண்டும், மற்ற சமுதாயத்தை போல் நாம் சீரும் சிறப்புமோட வாழ வேண்டும். மற்ற சமுதாயம் நகரத்தார் சமுதாயத்தை கோடிட்டு காமிக்கிறார்கள் என்றால் அதனுடைய நல்ல குணங்கள், அதில் ஒன்று காசி சத்திரம், அது அடையாளமாக விளங்குகின்றது. நாம் இன்று நம்மளுடைய கீழ்த்தட்டு குடும்பத்தினரை தூக்கிவிட வேண்டும். மெரிட்டோரியஸ் கேண்டிடேட்டுக்கு இந்த மீட்டிங்கே தேவையில்லை. ஆனால் இங்கு வந்திருக்கின்ற மாணவர்கள் நீங்கள் யாரும் எதுவும் யோசிக்க வேண்டியது கிடையாது. தமிழக அரசாங்கத்தில் உள்ள இரண்டு முக்கிய மந்திரிகளில் ஒன்று திரு ரகுபதி அண்ணன் அவர்கள், இரண்டு மதுரையை சார்ந்த பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள். இவர்கள் இருவரும் மதுரை நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவருக்கும் செயலாளருக்கும் மிகவும் நெருக்கமானவர்கள், வேண்டியவர்கள். ஆகையால் இங்கே வந்துள்ள மாணவர்கள் நீ என்ன கோர்ஸ் படிக்கலாம்ங்கிறத உங்கள் ஆயா பத்தாட்டை டிசைட் பண்ணிட்டு இந்த ரெண்டு பேருடைய கரங்களையும் இறுக்க பிடிச்சிக்கிட்டீங்கன்னா அவங்க கொண்டு போய் உங்கள் காலேஜில் சீட்டு வாங்கி கொடுத்துருவாங்க. பின்னாட்டி உங்களுக்கு கல்வி நிதி உதவி வேணும்னா அதுக்குரிய வழிமுறைகளுக்கு திரு கே என் எஸ் அண்ணன் மாதிரி ஆட்கள் இருக்காங்க, காசி சத்திரத்தின் மாதிரியுடைய ஆட்கள் இருக்காங்க. அதனால் இந்த சமுதாயத்தினுடைய அடித்தட்டு மக்களுக்கு உதவி செய்வதற்காக பல்வேறு பேராசிரியர்கள் இருக்கார்கள், பெருந்தகையாளர்கள் உள்ளார்கள். மதுரையில் அல்ட்ரா காலேஜில் பல்வேறு கோர்ஸ்கள் உள்ளன. அல்ட்ரா ஆறுமுகண்ணன் வேந்தன்பட்டியை சார்ந்தவர்கள், உங்களுடைய செயலாளருக்கு நெருக்கமானவர்கள் ஒன்று. இரண்டு, சேலத்தில் விநாயகா மிஷனில் மிகவும் செல்வாக்கு பெற்றவர் டாக்டர் நாகப்பன் என்று இருக்கிறார்கள். அவர்கள் காசி சத்திரத்தினுடைய முன்னாள் துணை செயலாளர் திரு அக்ரி சொக்கலிங்கன் போன்றவர்களுக்கு மிகவும் வேண்டியவர்கள். அவர்களை அணுகினாலும் உதவி செய்வார்கள். மூன்றாவதாக தியாகராஜர் பொறியியல் கல்லூரியில் வேந்தன்பட்டியைச் சேர்ந்த பி எல் கே பழனியப்பன் அவர்கள் இருக்கிறார்கள். மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் முதன்மை பேராசிரியராக இருக்கிறார்கள். அவரிடம் படித்த மாணவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு பொறியியல் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிகிறார்கள். அவர்களும் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறார்கள். நாலாவதாக மதுரையை பொறுத்தவரை தியாகராஜர் கலைக்கல்லூரியை சார்ந்த பணிபுரியும் கோணாபுட்டை சார்ந்த முருகப்பண்ணன் அவர்கள் வந்துள்ளார்கள். மதுரை கல்லூரியை பொறுத்து இங்கு உள்ள கல்லூரியிலும் சரி மற்ற கல்லூரியிலும் சரி நல்ல தொடர்பு வைத்துள்ளார்கள். அவர்கள் இங்கு வந்துள்ளார்கள். அவர்களும் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறார்கள். நான் மதுரை நகரத்தார் இளைஞர் சங்கத்தில் பணிபுரிந்த காலத்தில், நிர்வாகியாக இருந்த காலத்தில் நகரத்தார் சங்கத்தின் முன்னாள் பொருளாளர் சோமசுந்தரன் வந்திருக்கிறார்கள். இதுபோல் பல்வேறு திட்டங்களை நாங்கள் செயல்படுத்தி இருக்கின்றோம். அவர்களும் உங்களுக்கு உதவி செய்ய உள்ளார்கள். ஆகையால் படிக்கின்ற எந்த ஒரு மாணவருக்கும் இந்த நிர்வாகம் உதவி செய்ய உள்ளது. இங்கே உள்ள பெரியவர்கள் உதவி செய்ய உள்ளார்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் திரு சோம வள்ளியப்பன் எழுதியுள்ளது போல் ஒவ்வொருவரும் நீங்கள் எக்ஸ்ட்ராடியான நபர்கள். அதை நீங்கள் மேலும் நிரூபிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு காசி விஸ்வநாதருடைய வேண்டுகோள் ஒன்றை திரு சோம வள்ளியப்பன் அவர்களுக்கு இந்த தருணத்தில் உங்கள் முன்னிலையில் அந்த வேண்டுதலை வைத்துவிட்டு நான் முடிக்க உள்ளேன். நீங்கள் நிறைய புத்தகங்கள் எழுதியுள்ளீர்கள். காசி சத்திரத்திற்கு நகரத்தாருடைய சேவை மிக பெரியது. திரு மகேந்திரநாத் பாண்டே என்ற மத்திய அமைச்சரை நாங்கள் சிறப்பு விருந்தினராக காசி சத்திரத்தில் அழைத்தோம். இந்த மகேந்திரநாத் பாண்டே வாரணாசியில் பிறந்து படித்தவர். காசி சத்திர வரலாற்றில் திரு அக்ரி சொக்கலிங்கன் இருக்காங்க, அதனால் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். முதல் முதல்ல ஒரு மத்திய அமைச்சர் வந்தது அந்த விழாவில் தான். அவர் சொன்னார், காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போற்றுதலுக்குரிய முதல் நபர் அயிலியாபாய், இரண்டாவது நபர் தங்க கோபுரம் கட்டின ராஜ்நாத் சிங், மூன்றாவதாக இந்த நகரத்தார் சமுதாயம், நான்காவதாக என்னுடைய தலைவர் மோடி. அந்த வரிசையில் திரு சோம வள்ளியப்பன் அவர்கள் பிறந்த இந்த நகரத்தார் சமுதாயத்தை மூன்றாவதாக நிலைநிறுத்தியவர் சாதாரண மனிதர் அல்ல, ஓட்டுக்காக பேசியவர் அல்ல. இந்த நாட்டினுடைய முக்கிய மந்திரி தான் வைக்கின்ற அமைச்சரவையில் இருக்கின்ற தலைமை மந்திரியை பின்தள்ளிவிட்டு நீங்கள் பிறந்த சமுதாயத்தை மூன்றாவதாக நிறுத்தி அன்று பாராட்டி பேசினார் என்றால் அது வரலாற்று சிறப்புமிக்க பேச்சு. அந்த சமுதாயத்தில் பிறந்த நம்முடைய சோம வள்ளியப்பன் அவர்கள் பல புத்தகங்கள் எழுதியுள்ளார்கள். காசி சத்திரத்தினுடைய வரலாற்றை இன்றைய பார்வையில் எழுதினால் அது மிகவும் சிறப்புடையதாக இருக்கும். அது காசி விஸ்வநாதருடைய வேண்டுகோள் என்று கூறி நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.